بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا.
இடித்து விட்டான் மசூதியை, இது சரிதானா? இந்து மக்கள் விருப்பம் என்றான் உன்னை கேட்டானா? இடித்து விட்டான் மசூதியை, இது சரிதானா? இந்து மக்கள் விருப்பம் என்றான் உன்னை கேட்டானா? காலங்காலமாய் காலங்காலமாய் அழியாத நேசம் கடப்பாறையாலே வீழ்ந்ததென்றால் இது என்ன தேசம்?
உதயமானது உதயமானது tmmk, உரிமை வெல்லவே உன்னை அழைக்குது tmmk. tmmk கழக பணிகள் செய்து முடிக்க எத்தனை அணிகள், சமுதாயத்தின் தூண்களாகவே துடிப்போடுதான் நீயும் மாறவே. tmmk பிறப்பிடம் தமிழகம், உலகம் பேசுவது இன்றைய நிலவரம். tmmk பிறப்பிடம் தமிழகம், உலகம் பேசுவது இன்றைய நிலவரம். வரலாற்றின் சாதனையை நிகழ்த்திடும் இயக்கமே, இதில் வந்து இணைந்திட உனக்கேன் தயக்கமே. வந்து சேர்ந்திடு நண்பா, உன்னை அழைக்குது அன்பா. வந்து சேர்ந்திடு நண்பா, உன்னை அழைக்குது அன்பா.
babri masjid இடிப்பு நாள் இந்தியாவின் கருப்பு நாள். babri masjid இடிப்பு நாள் இந்தியாவின் கருப்பு நாள். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். ஆதரிக்காதே, ஆதரிக்காதே பயங்கரவாத செயல்களை நீதிமன்றமே ஆதரிக்காதே. பயங்கரவாத செயல்களை நீதிமன்றமே ஆதரிக்காதே.
babri masjid இடிப்பு நாள் இந்தியாவின் கருப்பு நாள்.
babri masjid தீர்ப்பு நாள். சட்ட வாழ்வின் அழிப்பு நாள். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். பாபர் மஸ்ஜித் இடிப்பிற்கு நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
பாபர் மஸ்ஜித் இடிப்பிற்கு
பாபர் மஸ்ஜித் இடிப்பிற்கு
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும். இந்த அயோத்தி தீர்ப்பை பற்றிய நீதியரசர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை சொல்லுமாறு அன்பு சகோதரர் கேட்டுக் கொண்டார்கள். ராஜேந்தர் சச்சார் அவர்கள் நீதியரசர் என்ன சொல்கின்றார்? ஓய்வு பெற்ற டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியாக அந்த ராஜேந்தர் சச்சார் அவர்கள் it is the crime peace, இது ஒரு குற்ற அமைதி என்று அந்த தீர்ப்பை விமர்சித்திருக்கிறார். ராஜீவ் தவான் என்று சொல்லக்கூடிய மூத்த வழக்குரைஞர் சொல்கின்றார், இது கட்ட பஞ்சாயத்து, இது தீர்ப்பு அல்ல, கட்ட பஞ்சாயத்து, இது குற்றங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய தீர்ப்பு என்று ராஜீவ் தவான் விமர்சனம் செய்திருக்கின்றார். தீர்ப்பு வந்த மறுநாளே உலக புகழ் பெற்ற வரலாற்று ஆசிரியராகிய ரொமீலா தாப்பர் உட்பட KM Shrimali, KN Panikkar, Amiya Kumar Bakshi, Jeevan Sundaram, CP Chandrasekhar உள்ளிட்ட 61 வரலாற்று ஆசிரியர்கள் இணைந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த கூட்டறிக்கையுடைய செய்தி என்ன தெரியுமா? இது வன்முறையை நியாயப்படுத்தக்கூடிய தீர்ப்பு. இது பாபர் மசீத் இடிப்பு என்ற கொடுமையான வன்முறையை நியாயப்படுத்துவதற்கு வெளியிடப்பட்ட அயோக்கியத்தனம் என்பதை 61 வரலாற்று ஆசிரியர்கள் சொன்ன காரணத்தினால்தான் நான் சொல்கிறேன், அது கழிவறைக்கு பயன்படக்கூடிய காகிதத்திற்கு கூட லாயக்கற்ற தீர்ப்பு என்று சொல்கிறேன். சகோதரர்களே, நீதிமன்ற அவமதிப்பு என்று சொல்லலாம். நாம் விமர்சனம் செய்கின்றோம். நீதிமன்றம் அவமதிப்பு என்று சொன்னால் நீதியை அவமதிப்பது எவ்வளவு பெரிய குற்றம், கொடிய குற்றம். அதை செய்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, மூத்த IAS அதிகாரி ஹரீஷ் மந்தர் அவர்கள் இந்து பத்திரிகையில் அவர் எழுதிய அந்த கட்டுரை கண் கலங்க வைக்கக்கூடிய கட்டுரை. அந்த ஹர்ஷ் மந்தர் அவர்கள் சொல்கின்றார், இது அநீதியினுடைய வெளிப்பாடு என்று விமர்சிக்கின்றார். அயோத்தி தீர்ப்பு, அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை பற்றி ஹர்ஷ் மந்தர் இது ஒரு அநீதியின் வெளிப்பாடு என்று சொல்கின்றார். அதை விட தி ஹிந்து நாளேட்டினுடைய துணை ஆசிரியர் சித்தார்த் வரதராஜன் ஹிந்து நாளிதழில் எழுதுகின்றார், துளசிதாசர் ராமச்சந்திர மனாஸ் என்பதை babri masjid கட்டப்பட்டு 10 ஆண்டுகள் கழித்து எழுத ஆரம்பிக்கிறார் அயோத்தியிலே அமர்ந்து கொண்டு. ராமச்சந்திர மனாஸ் என்று சொல்லக்கூடிய ராமன் வரலாற்றை அயோத்தியில இருந்து கொண்டு எழுதியவர் துளசிதாசர். babri masjid கட்டப்பட்டு 25 ஆண்டுகள் கழித்து அந்த துளசிதாசர் கண்டுபிடிக்காததையா அலகாபாத் நீதிமன்ற நீதிபதிகள் கண்டுபிடித்து விட்டார்கள் என்று இந்த சித்தார்த் அவர்கள், சித்தார்த் வரதராஜன் விமர்சனம் செய்திருக்கின்றார்.